ஹலோ Deepam Vilas, எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி காலிஃப்ளவர் கிரேவி பண்ணலாம். அது காலிஃப்ளவரை வந்து நல்லா க்ளீன் பண்ணிக்கணும். நல்லா பார்த்து போடுங்க. உப்பு தண்ணியில் போட்டால் அதில் உள்ள புழுவெல்லாம் வந்துரும்னு சொல்லுவாங்க. அதில் எனக்கு நம்பிக்கை இல்லை, உங்களுக்கு எப்படின்னு தெரியல. நல்லா கொஞ்சம் பார்த்துட்டு தண்ணியில் போட்டு கழுவுங்க. இன்றைக்கி என்ன டாபிக் பேசலான்னா, நான் டிவி பார்க்கும்போது ஒரு நடிகர் சொன்னார், வாழ்க்கை ரொம்ப அழகானதுன்னு. அது உண்மையா இருக்கலாம். தாய் வீட்டில் இருக்கும் வரையிலையும் இருந்துச்சு, சந்தோஷமாக இருந்துச்சு. இந்த டிஷ்ஷுக்கு தேவையானது நாலு வெங்காயம், பெரிய வெங்காயம் எடுத்துக்கோங்க. ரெண்டு தக்காளி, ஒரு முழு பூண்டு போடுங்க. அப்போ அது கிரேவியில் அதை கடிக்கும்போது நல்லாயிருக்கும், அந்த பூண்டு ஃப்ளேவர். அதில் இந்த மாதிரி வெங்காயம் வெட்டிக்கோங்க, நறுக்கி நீட்ட வாக்கில் தான். தக்காளியும் அதே மாதிரி தான், நாலு வெங்காயத்தையும் நறுக்கி. ஆனால் திருமணத்துக்கு அப்புறம் வந்து அது ஒருத்தர் கையில் தான் இருக்குது அந்த வாழ்க்கை அழகாகிறதும் ரணமாகிறதும். மாமனார் மாமியார் நாத்தனார் அவங்க குழந்தையெல்லாம் எவ்வளோ நல்லவங்களாக இருந்தாலும் அந்த ஒருத்தர் நம்ம லைஃப்பில் வர அந்த ஒருத்தர் முடிவு பண்ணுற அவர் ஒருவேளை நம்மளை புரிஞ்சுக்கிட்டு நம்ம மேலே பாசமாக இருந்து நம்மளோட ஒரு சோல்மேட்டாக இருந்தால் அது லைஃப் ரொம்ப அழகாக இருக்கும். ஆனால் இதே ஒரு டாமினேட் பண்ணுற மாதிரி ஆணாதிக்கம் இருக்கிறவராக இருந்தால் அவர் சொல்கிற மாதிரி வாழ்க்கை அழகாக இருக்குமான்னு கேட்டால் இல்லை, கேள்விக்குறி தான். இப்போ நம்ம கடாயை போட்டுக்கிட்டு அதில் தேங்காய், நான் சொல்லியிருக்கேன் இது பியூர் செக்கில் ஆட்டின தேங்காய்ன்னு. இது எவ்வளோ ஊற்றிக்கலாமா? இன்னும் கொஞ்சம் ஊற்றிக்கிடுவோம். கொஞ்சம் நிறைய தான் இருக்கணும். ஏன்னா இதில் வந்து நம்ம தண்ணி ஆட் பண்ண போகிறதே இல்லை. அந்த காலிஃப்ளவர் வேகிறது இந்த ஆயில் தான் தேவைப்படும். அதில் நல்லா கடுகு, சீரகம் மட்டும் போட்டு பொரிய விட்டுட்டு பூண்டு நம்ம நறுக்கி வச்சோம்ல நாலு வெங்காயம் அதையும் போட்டுட்டு கருவேப்பிலை போட்டு நல்லா வதக்கணும். இதில் கோல்டன் ப்ரௌனாலாம் வெங்காயம் வதக்க வேண்டாம். இது கொஞ்சம் அது ஒரு லைட்டாக கண்ணாடி மாதிரி ஒரு அழகான கலர் கொடுக்கும். அந்த டைமில் வந்து நீங்கள் காலிஃப்ளவர் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிக்கோங்க. எல்லாத்துக்கும் அந்த மாதிரி ஒரு சோல்மேட் அமைகிறதில்ல. அது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி. பெண்களை பற்றி மட்டும் பேசுகிறோம், ஆனால் ஆண்களுக்கும் சில நேரங்கள் அந்த மாதிரி தான் இருக்குது. இப்போ தக்காளியை நீள நீளமாக கட் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி தான் வெங்காயத்தை கட் பண்ண மாதிரி தான் தக்காளியையும் கட் பண்ணிக்கணும். எல்லாத்தோட முக்கியமாக நம்ம ஏதாச்சும் சொல்ல வந்தால் அதை கேட்குற பொறுமை சரி அவங்கக்கிட்ட இருக்கான்னு கேட்டால் அதுவும் இப்போ குறைவுன்னு தான் நினைக்கிறேன். இப்போ உள்ள பசங்க எப்படி மாறிக்கிட்டு வராங்கன்னு தெரியலை. ஆனால் நிறைய நான் கேள்விப்பட்ட அளவில் அது பெண்களுக்கு அந்த வாய்ப்பு ரொம்ப குறைவு. ஆண்கள் அதை கேட்குறதே இல்லை. இப்போ தக்காளியை போட்டு வதக்கிக்கலாம். வெங்காயம் இந்த அளவுக்கு தான் வதங்கணும், அப்போ தான் அந்த டேஸ்ட் கொடுக்கும். அதுக்கப்புறம் தக்காளி வதங்கினதுக்கப்புறம் கொஞ்சம் மூடி வச்சு வதக்குனோம்னா சீக்கிரமாக வதங்கிரும். அது ஒரு ஃப்ளேவரும் நல்லா இருக்கும். டிஷ்ஷை கொஞ்சம் ரொம்ப பொறுமையாக தான் செய்யணும். இதை இதை நான் ஏன் அடிக்கடி மூடி போட்டு போட்டு செய்கிறேன்னா அது கொஞ்சம் சீக்கிரமாக வேகும். அது ஹீட்டு நல்லா இருக்கும்போது அந்த ஆயிலும் வெளியே வரும். நம்ம ஊற்றின ஆயில் வந்து சமைச்சு முடிக்கும்போது வெளியே வந்துச்சுன்னா அந்த டேஸ்ட்டு, டிஷ்ஷோட டேஸ்ட்டே சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அந்த மாதிரி நிறைய லேடிஸ் வந்து அவங்க ஹஸ்பண்டுக்கிட்ட இதை வாங்கி கொடுங்க அதை வாங்கி கொடுங்கன்னெல்லாம் இப்போ கேட்குறதில்ல. நிம்மதியாக இருக்கணும், சந்தோஷமாக பேசணும், எங்கேயாச்சும் போகணும், நம்ம பேசுகிறத காது கொடுத்து கேட்கணும், அந்த மாதிரி தான் நினைக்கிறாங்க. உட்காந்து ஒரு கப் டீயோட உட்காந்து பேசணும், அதைத்தான் மெயினாக எதிர்பார்க்குறாங்க. ஆனால் அதை கூட கொடுக்க தயாராக இல்லை. இப்போ காலிஃப்ளவரை போட்டுக்கோங்க. நல்லா தக்காளி வெங்காயமெல்லாம் வதங்கிருச்சு. போட்டு அதுக்கு உப்பு உப்பு சேர்த்து வதக்குங்க. இதுக்கு வந்து நான் ரொம்ப உப்பு சேர்க்குறதில்ல எந்த டிஷ்ஷையும் நீங்கள் பார்த்தீங்கன்னா, ஏன்னா அப்புறம் போட்டுக்கலாம். இந்த உப்பே பல குடும்பங்களில் பிரச்சனை வர்றதுக்கு காரணமாக இருக்குது. அதனால் உப்பை கம்மியாக போட்டுக்கிட்டோம்னா அப்புறம் சேர்த்துக்கலாம். ஏன்னா எப்போவுமே ஜாஸ்தியாக போட்டோம்னா கம்மி பண்ணுறது கஷ்டம். அப்புறம் கம்மியாக போட்டோம்னா நமக்கு தேவை லாஸ்ட்டாக டேஸ்ட் பண்ணும்போது தெரியும் உப்பு வேணுமா வேணாமா, அதுபடி லாஸ்ட்டாக போட்டுக்கலாம். இந்த மாதிரி லேடிஸ் வந்து வீட்டில் எதிர்பார்ப்புகள் கொஞ்சமாச்சும் நம்ம மன நிம்மதியோடு இருக்கணும்னா மொதல் இது நம்ம நமக்குன்னு ஒரு வருமானத்தை நம்ம தேடிக்கணும். வீட்டு பொறுப்பையும் பார்த்துக்கணும், அதே மாதிரி நமக்குன்னு ஒரு வருமானம் கண்டிப்பாக இருக்கணும். ஹஸ்பண்டுக்கிட்டே எல்லாம் கேட்காம இதை நான் பண்ணிப்பேன் அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வந்தால் நம்ம ஹஸ்பண்ட் நம்ம பேசுகிறதையும் கேட்பாங்க, நமக்குள்ள மரியாதையும் கொடுப்பாங்க. அது நான் பல இடத்துல பார்த்துருக்கேன். அந்த ஒர்க்கிங் உமன்ஸ் வீட்டில் எல்லாம் பார்த்துருக்கேன். அவங்களும் அந்த குடும்பத்தை சமமாக கொண்டு போகிறவங்க, வீட்டு பொறுப்பையும் ஒர்க் பண்ணிக்கிட்டே பார்க்குறவங்க வீட்டில் இந்த மாதிரி நான் பார்த்துருக்கேன், நிறைய பார்த்துருக்கேன். இப்போ மஞ்சப்பொடி மஞ்சள் கொஞ்சம் பொடி கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கோங்க. அதுக்கடுத்து ஒன்றரை ஸ்பூன் மிளகாய் பொடி.
போட்டுட்டு நல்லா கிளறி விட்டுட்டு மூடி மூடி போட்டு ஸ்லிம்மில் வச்சிடணும் அடுப்பு. இது வந்து இதுக்கப்புறம் வந்து அடுப்பு ஃப்ளேம் வந்து ஹையில் போகக்கூடாது, ஸ்லிம்லேயே தான் வச்சு செய்யணும். க்ளோஸ் பண்ணிடுங்க. க்ளோஸ் பண்ணிடும்போது காலிஃப்ளவர் தானே சீக்கிரமாக வெந்துடும். இதில் கரம் மசாலாவோ இல்லை மல்லிப்பொடியோ எந்த பொடியுமே சேர்க்கக்கூடாது. மிளகா பொடியும் மஞ்சத்தூள் மட்டும்தான். வெந்திருக்கான்னு பாருங்கள், இப்போ வெந்திருக்காது. அதனால் க்ளோஸ் பண்ணிவிட்டு நல்லா வேக விடுங்க. ஸ்லிம்மில் தான் வேக விடணும். அப்பப்போ கிளறி விடுங்க, அப்போ வெந்துடும். அது காலிஃப்ளவர் வேகிறதுக்கு ரொம்ப நேரம் ஆகாது. உப்பு பத்தலை, அதனால் கொஞ்சம் திருப்பி போட்டுக்கிறேன். நீங்கள் கடைசி எழுதி போடலாம். உப்பு ஜாஸ்தி போட்டால் தான் கஷ்டம். நீங்கள் உப்பு வந்து கம்மியாக போட்டுக்கிட்டிங்கன்னா டேஸ்ட் சமைச்சு முடிக்கிற வரைக்கும் நீங்கள் உப்பு உங்கள் கண்ட்ரோலில் இருக்கும். அதனால் பயப்படாமல் நீட்டாக செய்யலாம். ஃபஸ்ட்டே அதிகமாக போட்டுக்கூடாது எந்த டிஷ்ஷுக்குமே. இப்போ நல்லா கிளறியாச்சு. இப்போ மூடி போட்டு ஸ்லிம்மில் போட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு ஒருக்கா வந்து கிளறி விட்டால் போதும். இது எப்படி ஒன்றும் அடி பிடிச்சிடாது, ஏன்னா நம்ம ஆயில் நிறைய தான் சேர்த்துருக்கோம். அப்படியே கிளறி கிளறி தான் விடணும். மற்றபடி தண்ணி ஊற்றி வேக வைக்கிறது அது எதுவுமே கிடையாது இதில். இந்த டிஷ்ஷு தயிர் சாதத்துக்கு, சாதத்துக்கு, சாம்பாரோட சாப்பிட்றதுக்கு, புளிக்குழம்போட சாப்பிட்றதுக்கு, ஈவன் சப்பாத்தி அது தொட்டுக்கிறதுக்கு எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். ஒரு முறை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள் எப்படி இருந்துச்சுன்னு. ஆனால் அளவெல்லாம் கரெக்டாக நான் இப்போ சொன்ன அளவு போட்டிருக்கணும், தப்பாக போட்டு என்னை திட்டக்கூடாது. உண்மைக்கு சூப்பராக இருக்கும். இது நம்ம மூடி வச்சு வச்சு சமைக்க சமைக்க நம்ம ஊற்றின ஆயில் வந்து லைட்டாக வெளியே வரும். அந்த வெளியே வந்தால் தான் டேஸ்ட்டே. வீட்டில் உள்ள ஒய்ஃபும் ஹஸ்பண்டும் சேர்ந்து சம்பாரித்து சேர்ந்து வேலை வீட்டு வேலையெல்லாம் பகிர்ந்துக்கிட்டு நம்ம ஒரு ஒருத்தவங்களுக்காக ஒருத்தர் டைம் ஒதுக்கி ஒருத்தர் பேசுகிறத கேட்கட்டு உட்காந்து பேசுகிற மாதிரி ஒரு ஃபேமிலியில் அந்த மாதிரி ஒரு ஃபேமிலி எல்லாருக்கும் அமைஞ்சால் அந்த நடிகன் சொன்ன மாதிரி வாழ்க்கை உண்மைக்கும் அழகானது தான். இந்த காலிஃப்ளவரோட முழுசாக போட்டிருக்க பூண்டும் அந்த தயிர் சாதத்துக்கு அதுகளுக்கு தொட்டு சாப்பிடும்போது அது தனி ஃப்ளேவர் கொடுக்கும். அது சூப்பராக இருக்கும். ஒவ்வொருத்தவங்க சொல்லுவாங்க, வீட்டில் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் உட்காந்து பேசுனா எல்லா ப்ராப்ளமும் தீந்துடும் அப்படின்னு, உட்காந்து பேசுங்க பேசுங்கன்னு. ஆனால் அந்த சுச்சுவேஷனை கொடுக்க யா டைமை ஒதுக்க வீட்டில் யாரும் தயாராக இல்லை, பொதுவாக ஹஸ்பண்ட். இப்போ இந்த டிஷ் முடிஞ்சிருச்சு. இது பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். இந்த மாதிரி டிஷ்ஷோட இன்னொரு டிஷ்ஷோட பேசிக்கிட்டே சமைக்கலாம். அடுத்த வீடியோவில் சந்தி.